வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பத்தரை ஏக்கராங்க. உங்களுக்கு நல்லா முறையாக இருக்குங்க வாஸ்துக்கு. சொல்லும் விலை ஏக்கரா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பத்தரை ஏக்கரா, சுற்றி வர ஃபினிஷிங்கு கேட்டோட இருக்குது, காட்டுக்கார கையில் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல்லுங்க. சூலக்கல்லுக்கு அடுத்தது வடக்கு வளையம் வரலாம். பொள்ளாச்சி வழியாக வர்றதுனாலுமே வடக்கு வளையம் பிரிவுலேருந்து வந்து ஒன்னாயூர் வழியாக வந்து வடக்கு வளையம் வந்து அப்படியும் வரலாமுங்க. பத்தரை ஏக்கராங்க. சொல்லும் விலை ஏக்கரா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. அதாவது காடு என்ட்ரன்ஸ்லேருந்து காடு முடியும் என்ட்ரன்ஸ் வரைக்கும் ரோடு ஃபேஸுங்க. வெறுங்காடுங்க, ஜம்முன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கிற பார்ட்டிக்கும் ஆகுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை ஏக்கரா போட்டிருக்குங்க. இதுதான் ஃபினிஷிங்கு. பராமரிப்பு இல்லைங்க. ரொம்ப நாளாக காட்டுக்காரர் அப்படியே போட்டிருக்கறனால பூரா செடி செத்தையும் முளைச்சிருக்குது. கொஞ்சம் சுத்தம் சுத்தம் பண்ணுற மாதிரி வரும். இது கோவிந்தாபுரம், கோவிந்தநூர், கோவிந்தனூருங்க. வடக்கு வளையத்துக்கு அடுத்து கோவிந்தனூருங்க. கோவிந்தனூர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை. ரோடு ஃபேஸிங் போடுற, காடும் போடுற, பாருங்கள். பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. இதிலேருந்து பூமி இதுலேருந்து தானுங்க எல்லாமே. பூமி இதுதானுங்க பூமி. போகலாம் போகலாமாங்க, அங்கே போய் போட்டு.
பெரம்போக்கில் தேக்கு மரம் வருமா அப்படியே. ஒரு கிணறு, பெரிய கிணறு, ஃப்ரீ சர்வீஸ்.
ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பூமி பாருங்க தான்.
காட்டுக்குள்ள பால் வச்சு பாம்பு ஏதாவது.
உங்களுக்கு தென்சருவாக வந்துடுங்க. வாங்கி விற்கிறவங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்கன்னா நல்லா ரோடு ஃபேஸிங் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ப போட்டிருப்பேனுங்க, எட்டரை ஏக்கரை ஒன்று போட்டிருக்கிறேன். அது நல்லா ரோடு ஃபேஸிங்கு, வாங்கி விற்கிற வியாபாரிகளுக்கு அருமையாக இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. உள்ள பண்ணையத்துக்கு ஆள் வச்சுக்கிறாங்க, உள்ள ஆள் பாட்டுக்கிறாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ப எட்டரை ஏக்கரை போட்டதுக்கும் முன்னாடியும் பின்னாடியும் இருக்குதுங்க. சுற்றி வர கேட்டுங்க, ஃபினிஷிங்கு ஜம்முன்னு இருக்குது. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏழு ஏழு ஏக்கரா எட்டு ஏக்கரா கேட்டுருக்குறாங்க நம்மக்கிட்ட சேனல் மூலிமா. நம்மக்கிட்ட அப்போ அவங்க கேட்கல, நம்மக்கிட்ட கார்டு இல்லைங்க. இப்போ வந்திருக்குது, புது ஐட்டுங்க. காடெல்லாம் நல்லா செம்மண் காடுங்க, வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம், ஜம்முன்னு இருக்குது. நன்றி.